Welcome back to Aanmeega Thuli channel. நம்ம வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்திலே சில தவறுகளை நம்ம செய்தோம்னா வீட்டில் பணமானது சேரவே சேராது. அதோடு மட்டும் இல்லை, பணம் நம்ம கையில் தங்காது. அது என்ன தவறுகளை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Aanmeega Thuli channel first time பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நம்ம எல்லோருமே நம்முடைய நிதி நிலையை உயர்த்துவதற்காகவும் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்காகவும் பணம் சம்பாதிக்க அல்லும் பகலும் கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருக்கிறோம். ஒருத்தர் நல்ல வசதியான மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழணும்னா அதற்கு பணம் மிக மிக அவசியம். நம்ம கையில போதுமான அளவுல பணம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால விரும்பும்படியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஆனா நம் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் நம்ம கைக்கு வரக்கூடிய பணம் வந்த வேகத்திலேயே செலவாகி விடுகிறது. வரவுக்கு மேல செலவு இருக்கிறது, தண்ணீர் போல கரைந்து விடுகிறது. பணம் கையில வந்த உடனேயே ஒன்றன் பின் ஒன்றாக செலவு வந்து நிற்கிறது. இது எல்லாமே முக்கிய காரணம் என்னன்னா, வீட்டுல நம்ம பணத்தை சரியான இடத்தில் முறையான vastu விதிகளை எல்லாம் பின்பற்றி வைக்காமல் இருப்பதுதான் காரணம். ஒருத்தர் வீட்டுல தவறான இடத்துல பை பணத்தை வைத்தால் அந்த பணமானது வீட்டில் தங்காது, நிலைக்கவும் செய்யாது. எனவே வீட்டில் பணமானது நம்ம வைத்திருக்கக்கூடிய பணம் பெருகவும் நிலைத்திருக்கவும் வேண்டுமென்றால் வாழ்க்கையில் செல்வத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய லட்சுமி தேவியின் அருள் முழுவதுமாக நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் பணம் வைக்கும் இடத்துல சில தவறுகளை நம்ம செய்யாமல் தவிர்க்க வேண்டும். இப்ப என்ன தவறுகள் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம், பணம் கிழிந்து போனால் அந்த கிழிந்த பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கு. கிழிந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போய் பணப்பெட்டியில பத்திரமா வச்சிருப்பாங்க. ஆனா கிழிந்த நோட்டுகளை எப்போதும் பணம் சேமித்து வைக்கக்கூடிய இடத்துல வைத்திருக்கவே கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருவேளை இப்படி கிழிந்த நோட்டுகளை உங்களிடம் இருந்தால் அதை உடனே நீங்க செலவழித்து விடுங்க, அல்லது பேங்க்ல கொண்டு போய் நீங்க மாற்றி விடலாம். ஆனா ஒருபோதும் பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த கிழிந்த பணங்களை நீங்க ஒருபோதும் வைக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நம்ம வீட்டுல பணத்தை பீரோல எப்பெல்லாம் வைக்கிறோமோ அப்பெல்லாமே அந்த பணம் பெருக வேண்டும் என்றுதான் நினைப்போம். அது செலவாகக்கூடாது, நம்ம வைத்த பணம் அப்படியே இருக்கணும் அல்லது பெருக வேண்டும் என்றுதான் நம்ம எல்லோரும் நினைப்போம். ஆனா அப்படி பணம் வைக்கக்கூடிய இடத்துல எதிர்மறை பொருட்களை நம்ம வைத்திருந்தால் அது அந்த பணத்தை தேவையில்லாமல் செலவழிக்க வைத்துவிடும். எனவே பணம் வைக்கக்கூடிய இடத்துல தேவையில்லாத நீதிமன்ற வழக்கு ஆவணங்கள் இதெல்லாம் நீங்க வேற இடத்துல வைக்கலாம். ஆனா பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீதிமன்ற வழக்கு ஆவணங்கள், பத்திரங்கள், பிரச்சனை நிறைந்த சொத்து பத்திரங்கள் இது மாதிரியான பொருட்களை எல்லாம் நீங்கள் வைத்திருப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் ஒரு எதிர்மறை ஆற்றலை கொண்டு வந்துவிடும். இதனால் நாம் வைக்கக்கூடிய பணம் செலவழிந்து விடும். அதனால இந்த மாதிரியான எதிர்மறை ஆற்றல்களை கொண்டு வரக்கூடிய பொருட்களை ஒருபோதும் பணம் வைத்திருக்கும் இடத்துல வைக்கக்கூடாது. மூன்றாவதாக, வீட்டில் நம்ம மருந்துகளை ஒரே இடத்தில் வைத்து பயன்படுத்த வேண்டும். நிறைய பேர் கிச்சனில் வைப்பாங்க, அப்படி வைக்கக்கூடாது. அதே மாதிரி சில இடங்கள்ல ரூம்ல வைப்பாங்க, ஆனால் அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. ஒரே இடத்துல தான் மருந்துகளை வைக்க வேண்டும். கிடைத்த இடத்தில் மருந்துகளை வைத்து நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. ஆனால் நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல மருந்துகளை வைத்திருந்தால் முதல்ல அந்த பழக்கத்தை நீங்கள் கைவிட வேண்டும். பணம் வைக்கக்கூடிய இடத்துல மருந்துகளை இருந்தால் அதை உடனே நீங்கள் அப்புறப்படுத்த வேண்டும். இல்லைன்னா அது மருத்துவ செலவுகளை அதிகரித்து வாழ்க்கையில நிறைய பண பிரச்சனையை நம்ம சந்திக்க வேண்டி வரும். அதனால ஒருபோதும் மருந்து பொருட்களை பணம் வைக்கும் இடத்துல வைக்கக்கூடாது. இதை தவிர்த்து விட்டால் நம்ம வீட்டில் பணமானது நம்ம கையில சேரத் தொடங்கும். நான்காவதாக, வீட்டில் பணத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கும் போது அந்த பணம் வைக்கும் இடத்தை நம்ம ஒரு வாசனை உள்ள இடமாக அழகாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் வீட்டில் பணம் பெருக வேண்டுமானால் பணம் வைக்கும் இடத்தில் உலோக நிறங்கள் இருக்கும்படியாக நீங்க பார்த்துக்கணும். ஒரு சில்வர் நிறம் அல்லது தங்க நிறம் கொண்ட ஒரு இடமாக அந்த இடத்தை நீங்க மங்களகரமானதாக மாற்றி அமைக்க வேண்டும். அதுவும் வெள்ளி, கோல்டன் அல்லது வெளிர் நிற கிரே போன்ற நிறங்களை நீங்க பணம் வைக்கக்கூடிய இட அதே மாதிரி அமைந்திருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் கருப்பு, அடர் சிவப்பு இது போன்ற நிறங்களை எல்லாம் நீங்க பயன்படுத்தக்கூடாது. கூடுமான வரைக்கும் சில்வர், கோல்டன் கலர் இந்த மாதிரியான கலர் இருக்கும்படியாக நீங்கள் பணத்தை சுற்றி அந்த மாதிரியான நிறங்களை நீங்கள் ஒட்டி வைக்கலாம். அந்த மாதிரி நிறங்கள் இருக்கும்படியாக நீங்கள் அந்த இடத்தை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக, வீட்டில் பணம் அதிகமாக சேர வேண்டும் என்றால் பணம் வைக்கும் இடத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். உங்கள் வீட்டில் பணத்தை அலமாரியில் வைக்கிறீங்கன்னா அந்த அலமாரி வடக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். அதோடு அந்த அலமாரிக்கு முன்பாக எந்த ஒரு கதவும் இருக்கக்கூடாது என்பதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதோட முக்கியமாக அலமாரிக்கு எதிராக ஒரு பாத்ரூம் இருக்கிறதுனா அதோட அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இல்லாமல் நீங்கள் பீரோவை வைக்க வேண்டும்.
பாத்ரூமுடைய கதவு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் வீட்டில் பணமானது சேராது, வீட்டில் பணம் தங்காது. இதெல்லாமே கிட்டத்தட்ட ஒரு எதிர்மறை ஆற்றல்களை கொண்டு வருவதனால தான் நம்ம வீட்டில் இந்த மாதிரியான அமைப்புகளை நம்ம தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் தவிர்த்தாலே வீட்டில் பணமானது பெருக தொடங்கும், நம்ம கையில நிலைத்திருக்கும், செலவு அளவோட வரும். நம்ம செ வரவுக்கு மீறின செலவெல்லாம் வராது. அளவாக நம்மால் செலவழிக்க முடியும். நம்ம நினைத்ததை வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழாவிட்டாலும் கூட நிறைய செலவுகள், தொடர்ந்து மருத்துவ செலவுகள், நிறைய பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள் வராமல் தவிர்க்கலாம். இந்த மாதிரியான ஐந்து விஷயங்களை நீங்கள் உங்கள் வீட்டிலையும் கவனிச்சுக்கோங்க. இதில் சில தவறுகள் நம்ம செய்யாமல் இருந்தாலே போதும், நம்ம வீட்டில் பணமானது கையில் தங்க துவங்கும், நிலையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி subscribe பண்ணுங்க. மேலும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.